Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல ஆன்மீக பெருமக்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தகவல் நான் கொடுக்க போறேன். முதல்ல அது என்ன தகவல் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த வாட்டி நிறைய பேருக்கு தை அமாவாசை எந்த நாள் வருது அப்படின்றதே ஒரு பெரிய குழப்பமாக இருக்கு. டேட் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஒன்பதாம் தேதியா பத்தாம் தேதியா அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்கீங்க. இந்த மாதம் அதாவது பிப்ரவரி ஒம்போதாம் தேதி, அதாவது nine two two thousand twenty four தான் தை அமாவாசை. இப்போ இந்த நாள் அன்னைக்கு பக்தர்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பா இந்த எபிசோட் ரொம்ப ரொம்ப பயன்படும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. முதல்ல இந்த எபிசோட் மூலமாக நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்க போறது அப்படின்றத நான் சொல்லி அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். வாழ்க்கையில சில பேரு நான் சொல்ல போற இந்த விஷயத்தை அனுபவிச்சிருப்பீங்க, இல்ல அனுபவிச்சுன்னு இருப்பீங்க. இப்போ currently you will be experiencing the difficulty. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகம் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல சொல்லுவாங்க பித்ரு தோஷம் இருக்கு, உங்களோட மூதாதையரோட சாபம் இருக்கு. அப்போ அந்த சாபம் வந்து எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம் கொடுக்கும் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது எப்படி இருக்கும்னா கண்டினியூஸா இருக்கும். அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு ஒரு ஒரு தலைமுறையும் அந்த சாபம் வந்து தாக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபேமிலி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, மூதாதையர்கிட்டேருந்து ஒரு சாபத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு பொன் குழந்தை பிறந்தா அந்த குழந்தை இறந்து போயிடும். இது வந்து அந்த குடும்பத்துக்கான ஒரு சாபம். இந்த மாதிரி சாபங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வருது அப்படின்னா, நம்மளுடைய பித்ருக்கள், இந்த மூதாதையரை நம்ம கண்டிப்பாக சந்தோஷப்படுத்தணும், திருப்திப்படுத்தணும். அதற்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த தை அமாவாசைக்கும் இந்த பித்ருக்களுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபேமிலியிலேயே பார்த்தீங்கன்னா சடன் அன்நேச்சுரல் டெத், அதாவது நல்லா இருப்பாங்க, ஒரு வியாதியும் இருக்காது, ஆனா திடீர்னு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கும். இன்னொன்னு நான் ரீசெண்டா கேள்விப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு குடும்பம்ங்க, ஒரு ஃபேமிலி, அவங்க வீட்டுல வந்து ஒரு திசையில ஃபேமிலி போட்டோ மாட்டியிருக்காங்க. அந்த ஃபேமிலி போட்டோல யார் இருக்காங்களோ அதே ஆர்டர்ல யாரு படம் மாட்டியிருந்தாலும் வரிசையா அவங்க இறந்து போறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த ஃபேமிலியில ஒரு அக்கா, அம்மா, அப்பா, தம்பி அப்படி இருக்காங்க அப்படின்னா அதே ஆர்டர்ல இறந்து போனாங்களாம். அந்த சைட்ல என்ன போட்டோ மாட்டியிருந்தாலும் அவங்க இறந்து போறாங்க, அந்த போட்டோல இருக்கிறவங்க இறந்து போறாங்க அப்படின்னா இதெல்லாம் சாபம்னால மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஒண்ணு. அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருக்குங்க. எப்படி அந்த கஷ்டம் வருது, யார் மூலமாக வருது, கஷ்டம் தீர்க்க முடியாம வீட்டுல நிம்மதி இல்லை அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் பித்ரு தோஷம். அந்த பித்ருக்களை நம்ம சந்தோஷப்படுத்தாம இருக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நிம்மதி தராது. இப்போ இதற்கும் தை அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, தை அமாவாசையில பண்ணக்கூடிய பூஜைகள் இந்த அதாவது பித்ருக்களுடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்காக பண்ணக்கூடிய பூஜைகள் அவங்கள அவ்வளவு திருப்திப்படுத்தி அந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம்லேருந்து நம்மளை வெளியில கொண்டு வரும். இது உண்மை, இது முக்கியமான விஷயம். இப்போ இந்த நாளன்னைக்கு நம்ம முக்கியமா எந்த தெய்வத்தை கும்பிட போறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தத்தாத்ரேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான குரு. தத்தா அப்படின்னா கிவன் அப்படின்னு அர்த்தம், கொடுக்கறது. அத்ரேயர் அப்படின்னா அதாவது அத்ரேய மகரிஷியோட அத்ரி முனிவரோடைய மகன்னால ஆத்ரேயன் அப்படின்ற பெயர். அப்போ தன்னை வந்து ஆத்ரேயன் அப்படின்னு சொல்றார் அப்படின்னா அத்ரி முனிவரோட மகனாக உலகத்துக்கு ஒரு குருவாக தத்தாத்ரேயர் அப்படின்ற அந்த நாமாவோட இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய குருவாக நம்மளுக்கு காட்சி தரார் தத்தாத்ரேயர். இந்த தத்தாத்ரேயரை வணங்கினால் என்ன பலன்? பித்ரு தோஷம், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். சில ஃபேமிலியில குழந்தை பாக்கியம் அந்த அவங்களுக்கு வந்து தொடர்ந்து ஒரு ஒரு ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன் குழந்தை பாக்கியமே இருக்காது. இதெல்லாம் அந்த சாபத்தினால வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதுலேருந்து நம்மளுடைய தலைமுறை, நம்மளுக்கு அடுத்த தலைமுறை எல்லாம் இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா தத்தாத்ரேயரை வணங்கினால் போரும். இந்த ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன், தலைமுறை ஒவ்வொரு தலைமுறையும் தத்தாத்ரேயர் நிச்சயமாக பார்த்துப்பார். அந்த சாபத்திலேருந்து நம்மளுக்கு ஒரு விமோச்சனம் கொடுப்பார். இந்த பூஜையை நம்ம சாதாரணமா இருக்கிற இடத்துலேருந்து இந்த தை அமாவாசை அன்னைக்கு பண்ணாலே விசேஷம். இதுல காசியில இந்த பூஜை பண்ணா எவ்வளவு விசேஷம். ஏன்னா காசிக்கு போனாலே நம்மளுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காசியில இந்த தை அமாவாசை அன்று ஆத்ம சாந்தி பூஜை நம்மளுடைய முன்னோர்களுக்காக ஒருத்தவங்க ஸ்ரத்தையா பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்கும். நம்மளுக்காக ஒவ்வொரு முறையும் ரொம்ப ரொம்ப டெடிகேட்டடா பண்ணிட்டு இருக்காங்க.
சாய் மகிமா அன்ன சேவா அப்படின்ற ஆர்கனைசேஷன். நான் மறுபடி மறுபடி சொல்ற ஒரே விஷயம், இதை தயவு செஞ்சு யாரும் ப்ரமோஷனல் வீடியோவாக நினைக்க வேண்டாம். ஏன்னா அன்டில் அண்ட் அன்லெஸ் நாங்க கண்ணால பார்த்து அதை உணர்ந்து பக்தர்கள் கிட்டேருந்து கேட்டா மட்டுமே ஒரு வீடியோவாக நாங்க பண்ணுவோம். அப்படி இருக்கும் பொழுது சாய் மகிமா அன்ன சேவா ரொம்ப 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 டெடிகேட்டடா பண்றாங்க. அவங்க இந்த வாட்டி என்ன ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னா, தை அமாவாசை அன்று, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காசியில இருக்கக்கூடிய தத்தாத்திரேயருடைய பாதுகை அங்க இருக்குங்க. பக்தர்கள் கண்டிப்பா நீங்க ஒரு முறையாவது வாழ்க்கையில நம்ம போகணும். தத்தாத்திரேயர் பூஜை பண்ண ஸ்தலத்துல தான் அவருடைய பாதுகை இருக்கு. அந்த இடத்துல சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணியிருக்கார். அதெல்லாம் இன்னைக்கும் தத்தாத்திரேயருடைய பாதுகை நீங்க போனா பார்க்கலாம். அந்த தத்தாத்திரேயர் பாதுகை எங்க இருக்கு அப்படின்னா காசியில இருக்கக்கூடிய அந்த மணிகர்ணிகா காட் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். அந்த காட் அந்த படித்துறை பக்கத்திலேயே இருக்கு. இந்த தத்தாத்திரேயருடைய பாதுகை இருக்கிற இடத்துல நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா பக்தர்கள் யாரெல்லாம் இதுல கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் இல்ல நம்மளுக்கா தெரியும் வாழ்க்கையில உணர்றவங்க, இந்த பித்ரு சாபம் இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது இந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பா உடனே சாய் மகிமா அன்ன சேவாவை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டா நான் சொல்றேன். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தத்தாத்திரேயர் பாதுகை இருக்கிற இடத்துல ஆத்மசாந்தி பூஜை பண்ணி, அது மட்டும் இல்லாம திலஹோமம் பண்றாங்க. இந்த திலஹோமம்ன்றது என்ன தெரியுமா? நம்ம நிறைய பேரு கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், இந்த மாதா மாதம் வருடா வருடம் ஆயுஷ் ஹோமம், இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி எப்படி தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்றோமோ, ஹோமத்துல one of the most powerful ஹோமம்னு சொல்லணும். சிறந்த ஹோமம் திலஹோமம். இந்த சிசேம் சீட்ஸ் வச்சு பண்ணுவாங்க. இந்த தில் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதை வச்சு பண்றதுதான் அந்த திலஹோமம். இந்த திலஹோமம் பண்ணா என்ன புண்ணியம்? அதுவும் தத்தாத்திரேயர் பாதுகை இருக்கிற இடத்துல திலஹோமம் பண்ணா நான் சொன்ன மாதிரி பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் போயிடும். உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைகள், சந்தேகங்கள், அதே மாதிரி குழப்பங்கள், உங்களுடைய வம்சத்துக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்தா தயவு செஞ்சு இந்த ஹோமம் பண்ணுங்க. அதற்கான ரிசல்ட் நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. இது மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கும் பொழுது நம்ம தானம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். ஏன்னா அந்த தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப விசேஷமான விஷயம். பொதுவாகவே தானம்னு சொல்றதோட இது சேவைன்னு சொல்லணும். பக்தர்களுக்கு பண்ற ஒரு சேவை. என்ன பண்ண போறாங்க சாய் மகிமா அன்ன சேவா அப்படின்னா, ஒரு பதினோரு பொருட்கள் தானமாக கொடுக்க போறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த அரிசி, பருப்பு, பழங்கள், காய்கறிகள், வேஷ்டி, சட்டை, புடவை, விசிறி, காலணி, இந்த மாதிரி பதினோரு விஷயங்கள் போய் இந்த பூஜை ஹோமம் முடிச்சதுக்கு அப்புறம் தானமாக கொடுக்க போறாங்க. பெரிய விஷயம்ங்க, பெரிய சேவை. நம்ம காசிக்கு போய் கொடுத்தால் உண்மையாகவே அதற்கான புண்ணியம் நம்மளுக்கு நிச்சயமா கிடைக்கும். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதோட அவங்க ஸ்டாப் பண்ணல. நம்ம பல பக்தர்களுடைய வீட்டுல, பல நம்ம எல்லாருமே ஆன்மீகத்துல இருக்கோம். நம்ம எல்லாருடைய வீட்லயும் பகவத்கீதை கண்டிப்பாக இருக்கும், ராமாயணம் கண்டிப்பாக இருக்கும், மகாபாரதம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏகநாத பாகவதம் நிறைய பேர் படிப்போம். விஷ்ணு சஹஸ்ரநாமம்ன்ற புத்தகம் கண்டிப்பாக இருக்கும், லலிதா சஹஸ்ரநாமம் இருக்கும். சாய் பக்தர்களுக்கு நம்ம சொல்லவே வேண்டாம், சாய் சச்சரித்தம் கண்டிப்பாக இருக்கும். மகா பெரியவாளை வணங்குறவாளுக்கு நிச்சயமா தெய்வத்தின் குரல் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி புத்தகங்கள் இருக்கும் இடத்தில் குருவோட குருமார்களுக்கெல்லாம் குருவாக விளங்கிக் கொண்டிருக்கும் தத்தாத்திரேயருடைய குரு சரித்திரம் கண்டிப்பாக இருக்கணும். நீங்க எங்கேயும் போய் தேட வேண்டாங்க. நீங்க சாய் மகிமாக்கு கால் பண்ணி இதற்கான தொகை என்னவோ அது நீங்க அவங்களுக்கு கட்டி உங்களுடைய முன்னோர்கள் பேரு யாருனால உங்களுக்கு இந்த நிம்மதி இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கிட்டே இந்த சாபம், உங்களுடைய முன்னோர்கள் பேர் எல்லாம் கொடுங்க. அவங்க கிட்ட இந்த பேரு இதெல்லாம் கொடுத்து இந்த பூஜையில நீங்க கலந்துட்டீங்க அப்படின்னா உங்க சார்பில் உங்களுடைய பேரு, உங்களுடைய மூதாதையர்கள் பேரு சொல்லி அங்க பூஜை திலஹோமம் எல்லாம் பண்ணி உங்களுடைய பேரிலேயே அந்த தானம் கொடுத்து அதற்கான குரு சரித்திரம் புத்தகத்தை உங்க வீடு தேடி அவங்க அனுப்புறாங்க. அந்த குரு சரித்திரம் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கணும். குரு சரித்திரம் நிச்சயமாக படிக்கணும். பல பல விஷயங்களை அந்த குரு சரித்திரம் படிக்கும் பொழுதே நம்ம கத்துக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு புத்தகம், ஒரு பொக்கிஷம் இந்த குரு சரித்திரம். பக்தர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னா, நிறைய பேர் இந்த உங்க சாய் மகிமா அன்னசேவாவை காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பியூட்டிஃபுல்லான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அவங்க ஸ்ரத்தையா பண்றாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. லாஸ்ட் மினிட்ல ஒரு ஒன்பதாம் தேதி இந்த பூஜை பண்றாங்க அப்படின்னா எட்டாம் தேதியோ ஏழாம் தேதியோ அவங்களுக்கு கால் பண்ணி நீங்க மூதாதையர் பேரு, உங்க பேரு, ஹோமம் என்ன எல்லா டீட்டெயில்ஸும் பேசினா லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு அரேஞ்ச் பண்ண கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தையா பண்றதுனால நீங்க யாரு பேரு, ராசி, நட்சத்திரம் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பேர் அங்க சொல்லி ஹோமம் அவ்வளவு ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தையா பண்றதுனால தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்த உடனே நம்மளோட சாய் மகிமா அன்னசேவாக்கு கால் பண்ணி இதுல எப்படி கலந்துக்கிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. பக்தர்கள் எல்லாருமே இந்த அற்புதமான பாக்கியத்தை பயன்படுத்தி நம்மளுடைய மூதாதையருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.